Welcome to Vs Fam channel. Vs Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து மடக்கு பூரி செய்கிறதுக்காக மைதா எடுத்துருக்கிறேன். 200, இந்த கிளாஸ் 200. அதே மாதிரி இந்த மாவு 200 மாவு எடுத்துருக்கிறேன். 200 கிராம் மாவு எடுத்துருக்கிறேன். இப்போது அதுக்கு சர்க்கரை, இது ஒரு டம்ளர் மாவுக்கு, இந்த 200 கிராம் மாவுக்கு இப்போது நம்ம சர்க்கரை முக்கால் டம்ளர் சர்க்கரை எடுத்துக்கிறோம். இப்போது நம்ம ஒரு 2 ஸ்பூனு மைதா எடுத்துக்கிறோம் தனியாக ஒரு கிண்ணத்தில். அது வந்து இந்த இதுக்காக பேஸ்ட் மாதிரி பண்ணுறதுக்காக. இப்போது நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இந்த சர்க்கரையை கரைக்கிறதுக்காக இப்போ கொட்டிட்டோம், சர்க்கரையை கொட்டிட்டோம். இப்போ இந்த சர்க்கரை முழுகிற அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும் நம்ம. அவ்வளோதான். இங்கே உட்காரு, கொதிக்க பார்த்துக்காது.
தலை வச்சுக்க.
இப்போ நல்லா கொதிச்சிருது. இப்போ நம்ம ஏலக்காய் பொடியை போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடியை போட்டு நல்லா கொதிச்சு போச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே மூடி வச்சிடலாம். அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் அதை உருட்டி எடுத்துன்னு வந்துடும்.
இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. இதை இப்போ நம்ம இப்படி ரெண்டாக பிரிச்சுக்கணுமா? ரெண்டாக பிரித்து இப்போ உருட்டி இப்போ நாலாக எடுத்துக்கணும். இப்போ இதில் எண்ணெய் தடவிக்கலாம் கல்லில். சப்பாத்தி மாதிரி தான் உருட்டிக்கணும்.
ம்.
இப்போ இது மேலே இந்த பேஸ்ட்டை தடவணும். நம்ம கையால் கூட தடவிக்கலாம். இந்த பேஸ்ட்டை இது மேலே தடவிட்டு இதை எடுத்து அது மேலே போடணும். இப்போ அது மேலே போட்டு இப்போ அது மேலே இது மேலே பேஸ்ட்டு தடவணும். தடவிட்டு இப்போ அடுத்தது எடுத்து உருட்டி நாளையும் உருட்டின பிறகு காமிக்கணும். எது ஓரமாக வைக்காத, ஊந்துற போகுது. இப்போ நாளையும் இப்போ எடுத்து இது அரை கால் மணிக்கு கரெக்டாக காட்டு. முடியல. கொஞ்சம் நல்லா தேய்ச்சிக்கணுங்க. சப்பாத்தி கட்டை அகலம் கூட நம்ம தேய்ச்சிக்கலாம். இப்போ இதை இருக்கிறத இதில் போட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம் மேலே. தேய்ச்சி இப்போ நம்ம அப்படியே உருட்டிக்கினே வரணும் மெதுவாக. இப்போ நம்ம இதை அறுத்துடலாங்க. சும்மா அரைஞ்சி விட்டு அறுத்தணும்.
எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி தான் இதை நம்ம தேய்ச்சிக்கணும். நல்லா லேயர் லேயராக இருக்கணும். அப்படியே லேயர் லேயராக நம்ம அதை தேய்ச்சி வச்சுக்கணும். மெதுவாக அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து இது மாதிரி வச்சுருக்கோம். அதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம தேய்ச்சி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம தேய்ச்சி வச்சிங்கன்னா போட்டுக்கலாம். இப்போ நம்ம போட்டுக்கலாங்க. எண்ணெய் மிதமான தீயில தான் நம்ம போடணும். அதை 2, இப்போ 3, 3 மட்டும் இருக்கட்டும். திருப்பி விட்டுக்கலாம்.
எடுத்து பார்த்து காட்டு. இப்போ இதெல்லாம் இந்த சீனியில் போட்டுக்கலாம். சூடாக போட்டுடணும். சூடாக போட்டு இதில் எடுத்துக்கலாம். இப்போ இதை மாதிரி போட்டு நம்ம இது பாருங்க, சீனியில் போட்டு இதை எடுத்து வைக்கிறோம் பாருங்கள். இது மாதிரி தான் எடுத்து வைக்கணும். கலர் பத்தலை, நம்ம ஃபுட் கலர் போட்டிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். மஞ்சள் தூளே சரியாக பத்தலை. மடக்கு பூரி ரெடி ஆகிடுதுங்க. இந்த மடக்கு பூரி இதை மாதிரி நீங்களும் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு நம்ம கடையில் வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. பூரா சீனி ஊறி போச்சு, சூப்பராக இருக்குதுங்க அந்த மடக்கு பூரி. நீங்கள் இதே மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மேலும் மேலும் எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணவங்களுக்கு நன்றி. நீங்கள் இன்னும் இன்னும் மேலே எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள்.